அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஸோ ஏபிசி அப்படிங்கிற வேட்பாளர்கள் வந்து பள்ளி தேர்தலில் பெற்ற வாக்குமுறையை நூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு மற்றும் நூற்றி ரெண்டு எனில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் வாக்கு சதவீதத்தை காண்க அப்படின்னு தான் கேட்டுட்டாங்க. ஸோ வெற்றி பெற்றா அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ ஏபிசி மூணு பேர் இருக்காங்க. இதில் வாக்கு வந்து இவங்க ஐம்பத் நூற்றி ஐம்பத்தி மூணு, இவங்க வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு, இவங்க நூற்றி ரெண்டு. ஸோ அதிக ஓட்டு யாருக்கு இருக்கோ அவங்க தானே வின் பண்ணியிருப்பாங்க. அப்போ பிங்கிறவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க இங்கே. ஓகே, அவங்களோட சதவீதம் தான் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இரநூத்தி நாற்பத்தஞ்சு டோட்டல் பாருங்கள், எவ்வளோ டோட்டல் பாருங்கள். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னாக்கா ஃபைவ் ஹண்ட்ரட்னு கிடைக்கும் இன்ட்டு ஹண்ட்ரட். ஸோ இது கேன்சல் பண்ணிடுங்க ஜீரோக்கு. இது ஃபைவால் கூட நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா, அடுத்த கொஷின் பார்த்துலாம். ஸோ இந்த மாதிரி கொஷின் கூட அதிகமாக கேட்குறாங்க எக்ஸாமில். இரு எண்களின் மீப்போவா கொடுத்துட்டாங்க. மீப்போமா முறையே பதினாறு மற்றும் இரநூத்தி நாற்பது ஆகும். முறையே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தடுத்த வேல்யூஸ் அப்படின்னு அர்த்தம். அவ்விரு எண்களில் ஒரு எண் வந்து நாற்பத்தி எட்டு எண்ணில் மற்றொரு எண் காண்க அப்படின்னு தான் கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு ஃபார்முலா தெரியும், H C F into L C M equal to ரெண்டு எண்களோட ப்ராடக்ட் வேல்யூஸ்க்கு சமமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஹெச்சிஎஃப் வேல்யூ கொடுத்துட்டாங்க பதினாறு, எல்சிஎம் வந்து இரநூத்தி நாற்பது. பதினாறு இன்ட்டு இரநூத்தி நாற்பது ஈக்குவல் டு ஒரு எண்ணோட வேல்யூ வந்து நாற்பத்தி எட்டு கொடுத்துட்டாங்க. இன்ட்டு அடுத்த எண் தெரியாது, எக்ஸ்ன்ட்டு வைங்க. ஸோ நமக்கு தேவை sixteen one forty divide by forty eight. So அதை நான் இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஈக்குவல் டு எக்ஸு. ஸோ இதை வந்து ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிறத ஸோ இதை ஃபோர் டைம்ஸ் நம்ம சாரி த்ரீ டைம்ஸ் அடிக்கலாம். த்ரீ டைம்ஸ் அடிச்சிடலாம். நம்ம த்ரீயை வந்து அகைன் வந்து டூ ஃபார்ட்டியால் நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா எயிட் அப்படின்றது கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ அப்படிங்கிறது எயிட். ஸோ அடுத்த எண் வந்து எண்பது அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ அடுத்த கொஷின் பார்த்துலாம். வில்சன், மதன், குணா ஆகியோர் ஒரு வட்ட வடிவிலான ஓடுபாதையில் சு ஒரு முறை சுற்ற ஒரு அதாவது ஒரு முறை வந்து அவங்க சுற்றுறதுக்கு பத்து, பதினைந்து, இருபது நிமிடங்கள் சுற்றி முடிக்கின்றன. அவர்கள் தொடக்க புள்ளியில் காலை ஏழு மணிக்கு ஒன்றாக சுற்றத் தொடங்கினர். அவர்கள் மீண்டும் எப்போது தொடக்க புள்ளியில் ஒன்றாக சந்திப்பார்கள்? ஸோ இந்த சம் மாதிரி நம்ம பெல்ஸு சம்மு, டிராஃபிக் சிக்னல் இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக பார்த்துன்னு தான் இருக்கோம். இந்த மாதிரி எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பேஸ் பண்ணி ஒரு சம் கண்டிப்பாக கேட்டுறாங்க. ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். இதில் டிராஃபிக் சிக்னல் இப்போ சர்க்கிள் பேஸ் பண்ணி சுற்றுற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து பெல்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சம்மும் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. இவங்க தான் ஸ்டார்டிங் பாயிண்டில் மூணு பேரும் ஏழு மணிக்கு காலை ஏழு மணின்னு சொல்லிட்டாங்க, ஏஎம்மில் இருக்க. ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம், இருபது நிமிடத்துக்கு மூணு பேரும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ மறுபடியும் மூணு பேரும் இந்த பாயிண்ட்டுக்கு எப்போ வந்து மீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் கொஷின் கேட்டாங்க. ஸோ இது எல்சிஎம் பேஸ் பண்ணி தான். ஓகேவா, டென்னு, ஃபிஃப்டீனு, டுவெண்ட்டி. ஸோ இதுக்கு எல்சிஎம் எடுத்துருங்க, ரெண்டாலையும் எடுத்துருங்க. ஸோ இது டென்னாலையும் எடுக்கலாம் பாருங்கள், டென்னால் எடுக்கலாம், ஃபைவால் எடுக்கலாம். பெரிய வேல்யூஸ்லேருந்து போகக்கூடாது, ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. சிம்பிளாக சின்ன சின்னதாக இருக்கிற வேல்யூஸ்லேயே போங்க. இது ஃபைவ் டைம்ஸு, இது ஃபிஃப்டீன் அப்படியே இருக்கும். இங்கே வந்து டென் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அடுத்தது நீங்கள் த்ரீயால் எடுங்க, இங்கே ஃபைவ், இங்கே டென்னு. ஸோ இப்போ நீங்கள் ஃபைவால் கூட எடுத்துடலாம். ஒன் ஒன், இங்கே டூ அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டு அப்படிங்கிறது ரெண்டு ரெண்டு நாலு ஐமூ பாஞ்சு அப்படிங்கிறது. ஸோ அதை நீங்கள் மல்டி ஃபோர் இன்ட்டு ஃபிஃப்டீன்கிறது அறுபது. ஸோ நமக்கு கிடச்சிருக்கிறது அறுபதுங்கிற எல்சிஎம். அப்போ அறுபது நிமிடங்களில் ஒன்றா சேரும் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்போ சிக்ஸ்டி மினிட்ஸில் அதை நம்ம ஹவர்ஸ்க்கு மாற்றணும் அப்படின்னாக்கா ஸோ அறுபதால் டிவைட் பண்ணுவோம் ஒன்று. அப்போ வந்து அடுத்த மறுபடியும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அவங்க மூணு பேரும் சந்திப்பாங்க ஒன்றா அப்படிங்கிறது அர்த்தம். காலையில் ஏழு ஏஎம்க்கு அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்த ஒன் ஹவர் அப்படிங்கிறது எட்டு. ஓகேவா? அப்போ எட்டு எட்டு மணிக்கு தான் அது காலையில் அப்படிங்கிறதால ஏஎம். ஓகே, முற்பகல். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து நாம் ஒரு பதிமூணு கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஓகேவா? அடுத்த ரிமைனிங் இருக்கிற கொஷின்ஸ் வந்து நான் அடுத்த வீடியோவில் கொடுத்துறேன். வீடியோவில் இருக்க இன்ஃபர்மேஷன் கிளியராக இருந்தால் வீடியோக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, thank you.